சற்று முன் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே இந்தியா கூட்டணி வெற்றி, டெல்லியில் குவியும் தலைவர்கள். அதாவது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஏழாம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஏழு லோக்சபா தொகுதிகளில் நடைபெறுகிறது. தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணியின் முக்கிய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உள்பட நாடு முழுவதும் உள்ள இந்திய கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் கடைசி கட்ட தேர்தல் நடைபெறும் நாளன்று நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் பங்களிப்பு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் பிரதமராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பது உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் விவாதிக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பங்கேற்காது என்று அந்த கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். கொல்கத்தாவின் புர் பஜாரில் நடந்த தேர்தல் பேரணியில் பேசிய மம்தா இது குறித்து தெரிவித்துள்ளார். குறிப்பாக மம்தா பானர்ஜி கூறுகையில், ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணி கூட்டத்தை கூட்டியுள்ளனர். ஆனால் என்னால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கத்தில் ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசத்திலும் தேர்தல் நடைபெற உள்ளது. நாம் எப்படி இதை விட்டுவிட்டு செல்ல முடியும்? மேலும் மேற்கு வங்கத்தில் ஏழாம் கட்டத்தில் முக்கியமான தேர்தல் நடைபெற உள்ளது. கொல்கத்தா உள்பட ஒன்பது இடங்களுக்கு தேர்தல் நடக்கிறது. இது மேற்கு வங்கத்தில் இதுவரை பல கட்டங்களாக நடந்த வாக்குப்பதிவை விட அதிகம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த ஒன்பது தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். மற்றொரு புறம் மேற்கு வங்கத்தை ரெமல் புயல் தாக்கியுள்ளது. இந்த நேரத்தில் டெல்லியில் கூட்டம் நடத்தப்படுகிறது. ஆனால் என் இதயம் பாதிக்கப்பட்ட மக்களுடன் உள்ளது. என்னுடைய முன்னுரிமை மக்களுக்கான நிவாரணப் பணிகளுக்காகத்தான். நாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு தங்குமிடம், உணவு கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் மம்தா பானர்ஜி. அதேபோல் ஜூன் ஒன்றாம் தேதி தேகி கொல்கத்தாவில் உள்ள இரண்டு தொகுதிகளான கொல்கத்தா தக்ஷின் மற்றும் கொல்கத்தா உத்தர் உட்பட மேற்கு வங்கத்தில் ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மம்தா பானர்ஜி மற்றும் அவருடைய மருமகன் அபிஷேக் அன்றைய தினம் வாக்களிக்க உள்ளனர். அது மட்டுமில்லாமல் மேற்கு வங்கத்தில் சீட் பகிர்வில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் காங்கிரஸ் கட்சியுடன் சீட்களை பகிர முடியாது என கூறி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தார் மம்தா பானர்ஜி. எனவே மேற்கு வங்கத்தில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. எதுவாக இருந்தாலும் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்தியா கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக மம்தா பானர்ஜி கூறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பாகவே இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெறும் என்று தற்போது உளவுத்துறை ரகசிய கணிப்பு வெளியிட்டு வருகிறது. பாஜக இதுவரை சந்திக்காத படுதோல்வியை உறுதியாக சந்திக்கும் என்று அந்த கணிப்புகள் வெளியாகி பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.